ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோனா சின்ன ட்ராவலிங் வீடியோ தான். இப்போ நான் எங்கே கிளம்பிட்டேன்னா ஸ்கூலுக்கு தான் போகிறேன். பசங்களோட ஸ்கூலுக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் வச்சு கூப்பிட்டுருந்தாங்க, அதுக்கு தான் போயிருந்தேன். எதில் போகிறேன்னா D.t.c பஸ்ஸில் தான் போகிறேன். நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து ஸ்கூல் போகிறதுக்கு 2 பஸ் சேஞ்ச் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட் ஒரு பஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு நாங்கள் இப்போ ரெண்டாவது பஸ்ஸில் தான் ஏறியிருக்கேன். இது பாருங்கள், இதுதான் டெல்லியோட D.t.c bus. Ticket free தான், பிங்க் டிக்கெட் கிடைக்கும் லேடிஸ்க்கு. இதுதான் பாருங்கள் ஸ்கூல் போகிற வழி. இங்கே தான் என் ரெண்டு பசங்களும் படிக்கிறாங்க. தமிழ் ஸ்கூலில் தான், டெல்லி தமிழ் ஸ்கூலில், லோதி ஸ்டேட்டில் இருக்குது. ஸோ இதெல்லாம் போகிற வழி தான். போயிட்டு நான் மீட்டிங்கில் அட்டன் பண்ணிவிட்டு வந்துட்டேன். இப்போ திரும்பி நான் வீட்டுக்கு ரிட்டர்ன் போகிறேன். அது போகிற வழி தான் இது. பாருங்கள், அந்த இடம் எவ்வளோ பச்சை பசேன்னு நல்லாயிருக்கும் இந்த இடம் பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறமா நான் ஸ்டாப்புக்கு வந்துட்டேன். பஸ் ஸ்டாப் வந்துட்டு இங்கேருந்து பஸ் ஏறி கிளம்பிட்டேன். அது போகிற வழியில் தான் இந்தியா கேட் இருக்குது. ஸோ பாருங்கள், இதுதான் இந்தியா கேட். அங்கே போயிட்டு அதுக்கப்புறமா எதுக்கு கூப்பிட்டுருந்தாங்கன்னா டெஸ்ட் இருந்துச்சு. ஸோ அதுக்கு மார்க்கு சொல்கிறதுக்கு, அப்புறமா பசங்க எப்படி படிக்கிறாங்க, டிசிப்ளின் அப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு தான் எல்லாம் பேசிவிட்டு அதுக்கப்புறமா நான் எல்லாம் மீட்டிங் அட்டெண்ட் பண்ணிட்டு வந்துட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் காலையில் போகும்போது ஒன்றுமே சாப்பிட்டு போகல. வேகமாக வேலை செஞ்சுட்டு, வீட்டு வேலை செஞ்சுட்டு கிளம்பிட்டேன். ஸோ ரொம்ப எனக்கு பசிச்சிச்சு. வரும்போது நான் சாமின் வாங்கிட்டு வந்தேன், வெஜ் சாமின். நீங்களும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். யாருக்கெல்லாம் சாமின் பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.